Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, my V3 Ads owner MD Sakthi Anandan வந்து கைதாகி உள்ளே இருக்கிறாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 26/7/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கான ஜாமீன் மனு ஒன்று போட்டிருக்காங்க, விசாரணைக்கு வந்திருக்குது. ஸோ அவருக்கான ஜாமீன் வந்து அந்த தேதியில் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாமீன் எப்போ போட போகிறாங்க, ஸோ அப்ளை பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ 26/7/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா my V3 Ads members எல்லாருமே பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு வருத்தமான சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் பல குளறுபடிகளும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா my V3 Ads மெம்பருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டே வராங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த கம்பெனி ரன் ஆகாது, ஸோ நம்மளுடைய பணம் நமக்கு திரும்ப வராது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு நெகட்டிவாகவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாகவே நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி பாசிட்டிவான நியூஸ் தான் இப்பயும் நான் உங்களுக்கு போட வந்திருக்கேன். ஸோ அடுத்த ஜாமீனுக்கான மனுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக நமக்கு ஒரு தகவல் வந்துருக்குது. அவங்க லாயர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாமீன் மனு போடுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ தான் கேன்சல் ஆயிருக்குங்கிறதுனால இன்னொரு ஒரு 2 வாரம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த 2 வாரம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஃபைலிங் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேலே ஆகஸ்ட் 5 இல்லை 10, ஸோ இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலிங் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஃபைலிங் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த 1 or 2 வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங்க்கு டேட் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த ஹியரிங் கன்ஃபார்ம் பண்ணிட்டாலே பார்த்தீங்கன்னா இது தேர்ட் இதாகிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து மனுவை தள்ளுபடி பண்ண வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவர் வந்து ஒரு மாதம் காலம் வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஒரு மாதம் வந்து விசாரிக்கிறதுக்கான நாள் வந்து போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்டேருந்து என்னென்ன தகவல்கள்லாம் வாங்கணுமோ அவர் எல்லா தகவல்களையும் போலீஸ் தரப்புல வந்து வாங்கிடுவாங்க. ஸோ வாங்கிட்டு இப்போ நடக்கக்கூடிய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஹியரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹியரிங்கில் கண்டிப்பாக வந்து ஒன்று வெளில வரணும், இல்லை உள்ளே போகணும். ஸோ அந்த நிலமையில தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மேலே தள்ளி போகிறதுக்கு இனிமேல் வாய்ப்பு இருக்கிறதுக்கு சூழ்நிலை அமையாது. ஸோ எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ ஆகஸ்ட் 5 இல்லை 10, ஸோ இந்த தேதியில் வந்து ஃபைலிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஒருவேளை ஃபைலிங் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ஹியரிங் வந்து இன்னொரு அடுத்த 2 வாரத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆகஸ்ட் முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்தனும் வெளில வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர் வெளில வந்தால் மட்டும்தான் பல குளறுபடிகள் பல பிரச்சனைகளை அவரால் மட்டும்தான் தீர்க்க முடியும். ஸோ மக்களும் ஆர்வமாக இருக்கிறாங்க, நானும் அதை ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அவர் ஜெயிலில் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். அவரும் எப்போ வெளில வரணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ அவருக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் நான் உங்களுக்கு போட வந்திருக்கேன். My V3 Ads மெம்பருக்கு எல்லாருமே இதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இந்த பாசிட்டிவான நியூஸில் ஒரு பாசிட்டிவ் திங்கிங்லேயே இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது சூப்பரான நியூஸோட நான் உங்களை அடுத்து வந்து சந்திக்கிறேன்.